ஈசாக் ஆபிரகாமின் ஆட்டு மந்தைகளையும் வேலையாட்களையும் பணிப்பெண்களையும் உரிமையாக பெற்றார். கடவுளின் ஆசியையும் பெற்றார். அவருடைய மனைவி ரெபேக்கா மலடியாக இருந்ததால் ஈசாக் கடவுளிடம் வேண்டினார். கடவுளும் அவருடைய வேண்டுதலை கேட்டார். ரெபேக்கா தாயானாள். அவள் இரு மகன்களை பெற்றாள். அவர்கள் இரட்டை குழந்தைகள். ஆனால் இருவரும் பிறப்பிலிருந்தே பெரும் மாறுபாடுகளை கொண்டிருந்தனர். முதல் மகனுக்கு கைகளிலும் கால்களிலும் முடி இருந்தது. பெற்றோர் அவரை ஏசா என அழைத்தனர். இரண்டாம் மகனுக்கு வழுவழுப்பான தோல் இருந்தது. அவரை யாக்கோபு என அழைத்தனர். ஏசா வளர்ந்து வேட்டையாடுபவன் ஆனான். யாக்கோபு அமைதி நிறைந்தவராகவும் ஆடு மேய்ப்பவராகவும் விவசாயியாகவும் விளங்கி கூடாரங்களிலேயே இருந்தார். ஈசாக் வேட்டை இறைச்சியை உண்ண விரும்பியதால் ஏசாவிடம் தனி பாசம் காட்டினார். ஆனால் ரெபேக்கா யாக்கோபை அதிகம் அன்பு செய்தாள். ஒரு தடவை யாக்கோபு ஒருவித தின்பண்டம் செய்திருந்தார். அப்பொழுது ஏசா வேட்டையாடி களைப்புடன் வீடு திரும்பினார். அவர் அந்த சிவப்பான தின்பண்டத்தில் கொஞ்சம் கொடு என கேட்டார். யாக்கோபோ, முதலில் உன் பிறப்புரிமையை எனக்கு விற்றுவிடு என்றார். ஏசா, இங்கே நான் பட்டினியாக இருக்கிறேன், இந்த பிறப்புரிமையால் எனக்கு பயன் என்ன என்று சொன்னார். அவர் வாக்குறுதி கொடுத்து தன் பிறப்புரிமையை யாக்கோபுக்கு விற்றார். பின்னரே யாக்கோபு அவருக்கு அப்பமும் அந்த தின்பண்டமும் அளித்தார். ஈசாக் முதியவரானார். அவருடைய கண் பார்வை மங்கிற்று. ஒரு நாள் அவர் ஏசாவிடம், போய் வேட்டையாடி காட்டு விலங்கின் இறைச்சியை எனக்கு உண்ண கொண்டு வா, பின்னர் நான் உனக்கு கடவுளின் ஆசியை அளிப்பேன் என்றார். ஈசாக் சொன்னதை ரெபேக்கா கேட்டாள். அந்த ஆசியை யாக்கோபுதான் பெற வேண்டும் என விரும்பினாள். எனவே அவள் யாக்கோபிடம் இரண்டு வெள்ளாட்டு குட்டிகளை கொண்டு வா என்றாள். அவள் சுவையுள்ள கறியை அவற்றினின்று சமைத்தாள். பின்னர் அவள் அவனுடைய கைகளையும் கழுத்தையும் ஆட்டு மயிரால் மூடி ஈசாக்கிடம் அனுப்பினாள். ஈசாக் காலடி ஓசையை கேட்டார். நீ யார் என்று அவர் கேட்க, யாக்கோபு நான் ஏசா என்றார். உனக்கு பொரித்த இறைச்சி கொண்டு வந்துள்ளேன், முதலில் உண்டு பின்னர் நீர் வாக்களித்த ஆசியை எனக்கு தாரும் என்றார்.
ஈசாக் தன் மகனின் கையை தடவி பார்த்தார். ஆட்டு மயிர் அவரை ஏமாற்றி விட்டது. அவர், கடவுள் உனக்கு இவ்வுலகில் தேவையான அனைத்தையும் தருவாராக, உனக்கு ஆசி வழங்கும் இறைவன் போற்ற பெறுவாராக என்று யாக்கோபுக்கு ஆசி வழங்கினார். சிறிது நேரத்தில் ஏசா வேட்டையாடி விட்டு திரும்பி வந்தார். அவர் தம் தந்தைக்கு பொரித்த இறைச்சி கொண்டு வந்து தன்னை ஆசீர்வதிக்கும்படி கேட்டார். அப்பொழுது ஈசாக் தன் மகன் யாக்கோபு தம்மை ஏமாற்றிவிட்டதை உணர்ந்தார். ஆனால் அவர் அளித்த ஆசியை திரும்ப பெற முடியவில்லை. ஏசா சினம் கொண்டார். தந்தை இறந்ததும் நான் யாக்கோபை கொல்வேன் என்றார். ரெபேக்கா இதை கேட்டாள். அவள் யாக்கோபிடம், நீ உன் மாமா லாபானிடம் தப்பி செல். ஏசா தன் சினத்தை மறக்கும் வரை அங்கே தங்கியிரு என்றாள். இவ்வாறு யாக்கோபு லாபானிடம் வந்தார். அவர் லாபானிடம் ஆடு மேய்ப்பவராக வேலை செய்தார். அவருடைய மந்தையையும் மேய்த்தார். அவர் திருமணம் செய்து பிள்ளைகளை பெற்றார். இருபது ஆண்டுகளுக்கு பின் யாக்கோபு கானானுக்கு தன் குடும்பத்துடன் திரும்பி வந்தார். தன் மந்தைகளையும் கூட்டி வந்தார். வழியில் ஒரு இரவு யாக்கோபு ஆற்றோரம் ஓய்வெடுத்தார். அவர் தம் உடைமைகள் யாவற்றையும் ஆற்றின் அக்கறைக்கு அனுப்பிவிட்டு தனியே இருந்தார். அவ்விரவில் ஒருவர் யாக்கோபுடன் விடியற்காலை வரை சண்டையிட்டார். சண்டை முடிந்த பின் யாக்கோபை ஆசீர்வதித்து, இன்றிலிருந்து நீ யாக்கோபு என அழைக்கப்பட மாட்டாய், மாறாக இஸ்ரேல் என அழைக்கப்படுவாய். அவற்றுக்கு போராடுபவன் என்பது பொருள். ஏனெனில் நீ கடவுளுக்கும் மனிதருக்கும் எதிராய் போரிட்டு வெற்றி பெற்றுள்ளாய் என்றார். யாக்கோபு தன் அண்ணன் ஏசாவுடன் சமாதானம் செய்தார். பின்னர் கானானில் வாழ்ந்தார். அவருக்கு மொத்தம் பனிரெண்டு மகன்கள். அவர்கள் ரூபன், சிமியோன், லேவி, யூதா, இசக்கார், செபுலோன், யோசேப்பு, பென்யமீன், தான், நப்தலி, காத், ஆசேர் என்பவர். இவர்களே இஸ்ரேல் மக்களின் முன்னோர்கள்.